Welcome to another episode of சொல்லிரு Good.
Vibe with Karthik.
எங்க கிளம்பிட்டோம்?
ஊருக்கு போறோம்.
எங்க போறோம்?
நீங்க ஊருக்கு போறீங்க, என்கிட்ட கேட்காது.
வாய்ஸ்ல ஒன்றும் தெரியவே இல்லை. இந்து
எதுல ஊருக்கு போறோமா?
ஊருக்கு போறோம்.
பாய் பாய்.
வாடா.
ஸோ வந்து நான் தான் முன்னாடி ஓட்டிட்டு இருந்தேன். ஒருத்தன் வந்து காரம் ஓரம் கட்டி கண்டிப்பாக நீங்கள் பின்னாடி வந்தே ஆகணுன்றதுக்காக என்னை வந்து பின்னாடி கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, சரி விடு எனக்கு புரியுது, என்னதான் இருந்தாலும் இன்னும்
ஆமா புரியுது. வலுக்கட்டாயமா வண்டியை ஓரம் கட்டி பின்னாடி வந்துட்டு ஏதோ நாங்க கூப்பிட்டு பின்னாடி உட்கார வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
எனக்கு உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு இருக்காதா? இனி வாழ்க்கையில் நீ நினைச்ச மாதிரிலாம் வந்து என்னால் அவ்வளோ சீக்கிரம் உன் கூட இருக்க முடியாது.
போதும் போதும், இருந்த வரைக்கும் போதும் கார்த்திக். அவங்க இன்னுமா சிரிக்கிறாங்க பாத்தீங்களா?
இவன் வில்லியா இருக்க மாதிரியே இருக்காடா எனக்கு. அவன் சிரிப்பை கொஞ்சம் நல்லா கேளு. ஏய் பயமா இருக்கு. ஏய் யாழ்ரா, என்னதான் இருந்தாலும் நான் மட்டும் தானே ஓட்டுவேன், நாம தான் இருக்கும்.
நாங்க
ஸோ நம்ம நினைச்ச மாதிரி வந்து இனிமேல்லாம் எல்லா டைமும் இந்த மாதிரிலாம் இருக்க முடியாது, புரியுதா?
சரிங்க.
தினேஷ் எங்க?
அவன் தான் போயிட்டான் அவன் ஃபேமிலியோட தனியா.
பா அழக்கூடாதுடிமா. அம்மா இவன் விட பாத்தியா, புரியுதா? இதுக்கு தான் சொன்னேன், இதுக்காக தான் நான் பின்னாடி வந்தேன். அந்த மோதிரம் மாட்டுறதுக்கு இன்னும் ஆறு நாள் இருக்கு.
ஓகே.
ஓகே, அதுக்குள்ளேயே நம்ம பிரிச்சுட்டா
சீக்கிரம் மோதிரம் மாட்டி கூப்பிட்டு போங்க அவரை.
பழைய சோத்தை திங்காத திங்காதன்னு இன்னும் பதினாறு மணி நேரம் சேலஞ்ச், பன்னெண்டு தான் ஆகுது.
மணி பன்னெண்டாகுது. தூக்கம் வராதா?
ஸோ இதுவும் ஒரு விஷயம் இருக்கு. இனிமேல் வந்து நம்ம டைமுக்கு தூங்கணும், டைமுக்கு சாப்பிடணும்.
லைட்டா பசிக்குதுங்க.
இவன் வேற பசிக்குது.
லைட்டா நிஜமாவே பசிக்குதுடா.
சாப்பிட்டு போவோம்.
சாப்பிட்டு பேசுவோம், சாப்பிட்டு பேசுவோமா?
சாப்பிட்டு சாயந்தரம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது டூ டுவெண்ட்டி ஃபைவ் நமக்கு ஃப்ளைட்டு.
எனக்கும் பசி.
மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுது. ஒருத்தன் ஃபீலிங்ஸ்ல இருக்கான், அதை பத்தி யாருக்காவது இங்க கொஞ்சமாவது அக்கறை இருக்கா?
உங்க ஃபீலிங்ஸ் என்னன்னு முதல்ல சொல்லுங்க வெளியே.
யாரு?
என் ஃபீலிங்ஸ் வந்து இப்போ நான் வந்து ஆ இவன் என்னடா மதிக்கவே மாட்டேங்கிறான் நம்ம.
நீங்களா?
என் ஃபீலிங்ஸ் வந்து நான் பாய்ஸ் கிட்ட வந்து ஒரு ஒரு ஜோன் அவுட் ஆக போறேன் அப்படின்ற ஒரு ஹிட்டு வந்து ஒரு மாதிரி டீப் டவுன் the heart எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நாங்கள் முன்னாடி ஜோடியா உட்காந்தோம், பின்னாடி இருந்துச்சு வந்து நான் என் மோத்தி பக்கத்துல தான் உட்காரணும்.
முன்னாடியும் ஜோடியா தாங்க உட்காந்துருந்தீங்க ரெண்டு பேரும்.
சரி இப்போ
இப்ப பின்னாடியும் ஜோடியா தான் உட்காந்துட்டு இருக்கீங்க.
எப்படி
என்ன நான் ஒரு ஆடானா இந்த ஓரமா உட்காந்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
இவ பார்வையில வந்து ஒரு மாதிரி ஒரு முறைப்பு உனக்கு இருக்குடா, அதெல்லாமே தெரியுது, புரியுதா? எல்லாம்
என்ன அஞ்சு நாள்ல இருக்குடாங்கிற மாதிரி.
தம்பி தம்பி அஞ்சு நாள்ல வெறும் மோதிரம் மட்டும்தான் மாட்ட விடுவாங்க. தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் ஃபுல் கண்ட்ரோல் எடுக்க முடியும். டேய் ரெண்டு சட்டி பழைய சோறு தின்றான்னு நினைக்கிறேன்டா இவன். மூணா?
ஏய் தூக்கம் வந்துருச்சு எனக்கு.
சரி ஃப்ரெண்ட் நீங்க தூங்குங்க.
ம்.
என் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும்னு எனக்கு தெரியுது.
ஓஹோ.
டேய் வேற யாருமே வேணாம்னு நினைக்கிறேன்டா, இவளே போதும் போலே. தங்கம், நம்ம வாழ்க்கையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ஓகே,
ஒளிமயமான எதிர்காலம்.
என்னை காப்பாத்துறான்.
ரொம்ப தூரம் போயிட்டீங்க கார்த்திக், உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது இனிமே. அவங்க மனசு வச்சாதான்.
ஐயோ முறைக்கிறாடா உன்னை. நீ என்னை மட்டும்தான் முறைக்கணும், அதுக்கு மட்டும்தான் உனக்கு அனுமதி. என்னை தாண்டி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க கூடாது, புரியுதா? வாடா, வெளியே வர முடியாதான் அப்படிதான் ஃபரிதும் சொல்லி அனுப்பிச்சான்.
வெளியெல்லாம் வர முடியாதுங்க.
கொட்டாய் விடு, நீ நீ நல்லா கொட்டாய் விடுமா, ஜுஜோ நல்லா தூங்குனா அதை எடுத்து போட்டு படுத்து தூங்கு.
சொல்லிட்டாங்களே இது ஒரு வழி பாதைன்ட்டு, மாட்டிக்கிட்டீங்க கார்த்திக் நீங்க.
பெட்ரோல் பங்க் ஒன்று வருது.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
நாங்களும் பார்த்தோம், ஒருத்தவங்க கொட்டாய் மட்டும்தான் விட்டுட்டு இருக்காங்க.
அச்சோ,
அதனால டீ குடிக்கலாம், டீ குடிக்கலாம்டா.
செருப்பெல்லாம் பறக்குதுடா இது.
வா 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 வா.
ஏ சமோசாலாம் இல்லையாடா?
என்ன வேணும்?
சமோசா எப்பயுமே வச்சிருப்பாங்க. ம் நல்லா இருக்குடா இது. உள்ள.
அடாய். ஸோ இவ்வளோ நேரம் வந்து பாய்ஸ் கூட இருந்தனால வந்து மேடம் ஓட்டிகிட்டே வந்துட்டு இருந்தேன். மறுபடியும் கொட்டாய் விட்டேன்னு வச்சுக்கோ, ஏர்போர்ட் வந்தோம். எனக்கு தெரிஞ்சு போச்சுங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு. பாதி நேரம் கொட்டாயிலே தான் என் வாழ்க்கை இருக்கும்னு தெரிஞ்சு. ஸோ இதுதான் வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் ஜேர்னி டுகெதர். என்ன வேணா பண்ணு, தை இல்லை வெக்க மட்டும் படாத.
சிரிக்காத அப்படியா? ஓகே, எனக்கு தான் window seat.
விஷயம் தெரியும்,
Okay, deal deal.
சில அறிகுறிகள்லாம் நல்லாவே தெரியுது வாழ்க்கைக்கு இப்பவே.
ஒளிமயமான அகைன் அந்த சாங்
இன்னொரு வாட்டி அந்த பாட்டை மட்டும் பாடினேன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒளிமயமான எதிர்காலம் என் கண் முன்னாடி தெரியுதுன்னு அவங்களே வந்து வந்தது கார் ஏறினதுலேருந்து இந்த பாட்டை மட்டும்தான் ஒரு நூறு வாட்டி பாடிட்டாங்க. இப்போன்னு பார்த்து இந்த பக்கமும் ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அப்படிக்கா தூக்கி அப்படிக்கா போட்டுருவான்.
விண்டோ சீட்ல நீ உட்காந்துக்கோ, நான் சென்ட்ரு. இந்த பக்கம் வேற யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதை அவங்களுக்கு கொடுத்துடலாம், ஓகேவா?
அப்ப நான் மாத்தி இந்த பக்கம் உட்கார வச்சிருவேன்.
நக்கு இப்போ மட்டும் மாத்தி உட்காரப்பாங்களாம். அடிங்க.
அப்ப நீங்க வந்து விண்டோ சீட் நல்லா ஜாலியா பாத்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
நான் சென்டர்லயே உட்காந்து நான் ரிலாக்ஸ்டா தூங்கிட்டு வந்துட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நேர் விருப்பத்துக்கு.
நடக்காது தம்பி, நடக்கவே நடக்காது.
எந்த ஊர்ல நியாயமோ இதெல்லாம் தெரியல. So I'll show you guys. இதுதான் வந்து ரசல் கைமா ஏர்போர்ட். பார்த்தீங்களா, காற்று வாங்குது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு துபாய் வந்துட்டு இந்தியா போகிற ஃபீல் வந்து we cannot put it in words. Madam வந்து ஒன்றரை வருஷம் கழிச்சு போறீங்க, எப்படி இருக்கு? ஜாலியாக இருக்குல்ல?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வீட்டுக்கு போறோம், அம்மா பார்க்க போறேன், அப்பா பார்க்க போறேன், அண்ணாவை பார்க்க போறேன். எவ்வளோ எவ்வளவோ நைட்டு வந்து நான் அம்மா பார்க்கணும்னு நிறைய டைம் நினைச்சிருக்கேன். ஓ ஃபைனலி இந்த நாள் தான் அப்படின்னு வரும்போது எனக்கு மார்னிங்ல இருந்தே நான் வந்து ஆஃபீஸ்ல எல்லாம் வந்து நான் வீட்டுக்கு போறேன், நான் வீட்டுக்கு போறேன் சொல்லிட்டு இருந்தேன். அதோட பிளஸ்ஸா எனக்கு என்கேஜ்மெண்ட் வேற. அது அதுக்கு பூஸ்டப் ஆயி
ஐயோ பைத்தியம் ஆயிரும் போல இருக்கேன் என்கேஜ்மெண்ட் புரியறதுக்குள்ள.
இப்ப இப்ப நான் வந்துட்டு எப்படி ஸ்பிளிட் பண்ண போறேன்னு தெரியல இந்த ஃபீலிங்ஸ. இப்ப நான் வீட்டுக்கு போறது, அதனால நான் இப்ப வீட்டுக்கு போறதை வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு டூ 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 த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்துட்டு என்கேஜ்மெண்டோட ஃபீலிங் ஸ்டார்ட் ஆயிரும்.
எனக்கு மட்டும் ஆனா பட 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 படன்ட்டே இருக்கு தெரியுமா?
பட்ட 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 பட்டன்னு அங்க கை வச்சா படபடன்னு தான் இருக்கு. ஏன்னா அங்க ஹார்ட் இருக்கு.
ஹார்ட்ல நீ இருக்க,
ஐயோ
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அதனாலதான் படபடன்ட்டே இருக்கு போல இருக்கு இல்ல?
ஐயோ
ஐயோ இந்த இந்த பக்கம் வந்து எங்க அம்மா இருக்கு, இந்த பக்கம் மோனி இருக்கான், இந்த பக்கம் எங்க மாப்பிள்ளை இருக்காரு, இந்த பக்கம் இங்கே கொடுத்துட்றேன், இந்த பக்கம் தான் இந்து இருக்கா.
எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு
அதனால வந்து ஃபுல் ஆர்ட் அவளுக்கு நான் டெடிகேட் பண்ணல. கொஞ்சமா நாலு செக்ஷனா இருக்குல்ல, இந்த லெஃப்ட் ரைட்டு நாலு ஏதோ சொல்லுவாங்க. எம்பிபி நான் ஜுவாலஜியில் படிச்சிருக்கேன். ஸோ நாலு பேருக்கு வச்சிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஓகே தான், எல்லாம் கேங்கே இறங்கிடும் அதுக்கப்புறம். ஆமா ஆமா.
ஏய் நாங்க இல்லையா?
So yes, I know that feel. எனக்கு மட்டும் தான் கொஞ்சம் நர்வஸாக இருக்கு போல இருக்கு. அவ ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கா.
எனக்கு தெரியல, நான் எல்லாத்தையும் பார்த்தேன்னா என்னால என்னோட டியர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு தெரியல.
அது யாருனாலையும் முடியாது, நான்லாம் பொல பொலன்னு ஊற்றிடுவேன், அது ஒரு விஷயம். பட் ஆனால் பயமாவே இல்லையாடி உனக்கு? நிஜமா தான் கேட்குறேன்.
பயம் இருக்குதான், அதான் நான் சொன்னேன்ல, இப்ப நான் என்கேஜ்மெண்ட் ஃபீல் இல்ல.
ஓ, நீ வீட்டுக்கு போற ஹாப்பினஸ்ல இருக்க. ஆஹா.
இப்ப நான் வந்துட்டு ஸ்கூல் கேர்ள் வந்துட்டு வீட்டுக்கு போற இதுல இருக்கு.
வருவ வருவ ஆ ஸ்கூல்கள் வீட்டுக்கு போற ஃபீல்ல இருக்க. ஒன்ஸ் இறங்கும் போது தெரியும்.
கண்டிப்பா இருக்கும், யாருக்கா இருந்தாலுமே எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஸ்டேஜ்ல நிக்கும் போது, அந்த தாலி கட்டும் போது, அந்த இல்ல இல்ல சொல்றேன், அந்த ரிங் போடும்போது எல்லாத்துக்குமே அது ஒரு படபடப்பு.
தாலி கட்டுறது அடுத்த ட்ரிப்பு.
நியூ வீட்டுக்கு போறோம், ஒரு பொண்ணுக்கு இருக்கும் கண்டிப்பா, ஒரு புதுசா ஒரு வீட்டுக்கு போறோம்,
ஓ மொத்தமா இப்பதான் முடிச்சுட்டு வந்தேன். என் தங்கச்சி அப்படி கொடுத்துட்டு வரும்போது ஆஹா அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். பட் ஆனா இந்த வாட்டி எங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா மாப்பிள்ளை வீடு.
பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு வந்து ஹாப்பியா இருப்பாங்க. ஒரு ஒரு பொண்ணு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. பொண்ணு வீடு வந்து பொண்ணு குடுக்குறாங்கன்றதுல வந்துட்டு ரொம்ப It's not easy thing.
என்னது?
வீட்ல இருந்து வெளியே வந்து நான் ஊர்ல இதே ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நான் அங்கிருந்து நிறைய பேர் வந்துட்டு ஸ்டேட்டஸ் போடும்போதும் நிறைய பேர் அதை வந்து ஃபீல் பண்ணி டிஸ்கிரைப் பண்ணும்போதும் வந்துட்டு நான் நினைச்சிருக்கேன், ஓகே யா இருக்கும் ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். பட் வந்து நம்ம இருந்துட்டு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது வந்துட்டு இட்ஸ் டோட்டலா வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால இது நான் சொல்றேன். ரியலி ஒரு பொண்ணாகட்டும் ஒரு பையனாகட்டும் ரியலி அவங்களுக்கெல்லாம் யா it's really not. அதுதான் வந்துட்டு எனக்கு இந்த ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு
லைட்டா எமோஸ் எமோஷன் ஆகி கண்ணுல இருந்து தண்ணி வருது அவங்களுக்கு லைட்டா.
ஆமால, நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும்ல.
சி பையனை ஆக்சுவலா எனக்கு எப்படி எனக்கு எப்படி தெரியுமா ஃபீல் ஆச்சு? அஹ் நான் வந்து எங்க கேங்ல இருக்க பசங்களை மட்டுமே பார்த்தேன் இந்த ஒரு அஞ்சாறு வருஷமா. ஒன்ஸ் நீ வந்து ஆஹ், ஒரு ஒர்க்கு, ஐயோ, அதுவும் எஸ்பெஷலி வீட்டை விட்டு தனியா வெளியே இருக்க கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய கட்ஸ் வேணும். அவங்களுக்கு இருக்க மென்டல் ஸ்ட்ரென்த் வந்து வேற யாருக்குமே இருக்காது, சீரியஸா சொல்ல போனா.
சீரியஸா சொல்றேன், கேர்ள்ஸ் வந்துட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். பேர் இப்ப வந்துட்டு
பசங்களுக்காவது வந்து பிசிக்கலா கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்கும்னு வச்சுக்கோங்க. பொண்ணுங்களுக்கு வந்து ஃபேமிலி விட்டுட்டு இவ்வளோ தூரம் லாங்ல டிராவல் பண்ணி வந்து, எனக்கு மற்றவங்கள பத்தி தெரியல, what I have seen உன் லைஃப்பை வச்சு நான் பார்த்த வரையும் வந்து it is not at all an easy thing. Because கேர்ள்ஸ்க்கு நிறைய விஷயங்கள்ல வந்து ஃபிசிக்கலாகவும் சரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நீ வந்து ஆக்சுவலாக அந்த ஒன்றரை வருஷம் தாண்டி வீட்டுக்கு போற விஷயத்துல உனக்கு எவ்வளவு சந்தோஷமா, எனக்கு வந்து அதுக்கு ஈக்குவலா இருக்கு.
இருக்கு தெரியுமா?
ஒரு பொண்ணோட ஸ்ட்ரகிள் வந்து நான் எப்படி இருக்கும்ன்றது வந்து உன் மூலியமா வந்து இங்க உன்னை வச்சு வந்து அப்ராட்ல இருக்க எல்லா பொண்ணுங்களோட கஷ்டமும் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். பஸ்ல ஐ மீன் டிராவல்லையா இருக்கட்டும் சரி, இல்லை வந்து ஒர்க் பிளேஸ்லயா இருக்கட்டும் சரி, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு பொண்ணுங்களுக்கு அப்படின்றது வந்து it's not சொல்லவும் முடியல ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள். பட் எல்லாத்தையும் தாண்டி அவங்கவுங்க ஃபேமிலியை வந்து அந்த பொசிஷனுக்கு கொண்டு வரணும்னு எவ்வளோ பேர் ஓடிட்டு இருக்காங்க. அது பார்க்கும்போது வந்து ஒரு பெரிய வேல்யூ, ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் வந்து எல்லா பொண்ணுங்க மேலேயும் அப்பதான் வந்து ஆக்சுவலாக எனக்கு பெருசாகவே வந்தது. மெயினாக அப்ராட்ல ஒர்க் பண்ற பொண்ணுங்கெல்லாம் பார்க்கும்போது லைட்டா வந்து எனக்கு உண்மையிலேயே ரெஸ்பெக்ட் வந்துருச்சு அந்த விஷயத்துல.
ஆமா, அது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்ல இல்லையா?
லைட்டா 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 லைட்டா
லைட்டா இத்தனோண்டா லைட்டா
போறோம், மோதிரத்தை மாட்டுறோம், கான்ஃபிடென்ட்டா திரும்பி வரோம். அதுவும் எனக்கு தைரியமா திரும்பி வரேன். நான் எனக்கு நானே சொல்லிக்கிறேன்,
வர்றோம்.
வரோம்.
சரி, இவ்வளவு நேரம் பேசுனீங்களே, ஏதாவது நோட் பண்ணீங்களா? பண்ணிருக்க மாட்டீங்க.
செம்ம பிரைட்டா இருக்க, ஃபுல் ஹாப்பினஸ் வைப்ல இருக்க, எனக்கு தெரியுது என்கேஜ்மெண்ட் வைப்ஸ்.
அது ஓகே, அது ஓகே, அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க, அது ஓகே, அது ஓகே. வேற எதுவுமே தெரியலையா?
தெரியலடி.
சைட் அடிக்கிறீங்களா இல்லையா?
அதெல்லாம் நல்லா அடிப்பனே.
என் என்ன கேட்டேன், என்ன
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
அ- அடிக்கிறேனே.
அடிக்கிறீங்களா? என்ன கண்டுபிடிச்சீங்க? என்ன சேஞ்ச்?
அதான் சொன்னேன்ல, ஃபேஸ்ல பயங்கர ஹாப்பினஸ் தான் இருக்கு, பிரைட்டா இருக்கு.
ஐப்ரோ பண்ணிருக்கிறதே பார்க்கல.
ஐப்ரோ பண்ணிருக்கேன்.
ஐயோ மக்களே, கஷ்டம். அப்பப்ப சைட் அடிக்கணும்.
ஸோ அதாவது இவங்களே வந்து சொல்லிட்டாங்க, அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டாலே வாயில வந்துருச்சு.
அதாவது ஒய்ஃப கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ண.
அப்பப்ப சைட் அடிக்கணும். கை கொடு, கை கொடு.
நோ,
இப்போ கொடுத்து எங் இந்த மாதிரியே எல்லாரும் இருந்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் வாழ்க்கை அமோகமா அமையும்.
அப்படி அமோகமாலாம் அமையணும் அப்படின்னா கல்யாணம் போற பண்ண போற பொண்ணை வந்துட்டு சைட் அடிக்கணும்.
Bye guys, see you another கிளம்பி.
கல்யாண பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ண பொண்ணு.
ஸோ நாங்கள் வந்து பேசிட்டே இருந்தோம் அப்படின்னா போர்டிங் வந்து ஊரே போயிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் உட்காந்து கதை பேசிட்டு இருக்கோம். So it's time flight ஏறலாமா?
It's time. இந்தியா போலாம், இந்தியா போலாம்.
Lot of journeys together.